ஹலோ தங்கப்பட்டிங்களா, எப்படி இருக்கீங்க? நான் நலமாக இருக்கேன். என் வீட்டில் ரொம்ப நாள் ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த பிரச்சனைக்கு நான் சொல்யூஷன் தேடி இன்றைக்கி அந்த ஆளை பிடிச்சிட்டு இந்த வேலை செய்ய ஆரம்பிச்சாச்சு. ஆமாம், இதனால் நிறைய ஒரு பொருள் வேஸ்ட் ஆகி இருந்தது. எதை வேணால் வாங்கிடலாம், அதை வாங்குறது இந்த ஜெனரேஷனில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கவலையாக இருக்குது. அதனால் அதை நிப்பாட்டுறதுக்கு ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணியாச்சு. வாங்க பார்க்கலாம் என்னென்னு. இதுதான், வேறு ஒரு ப்ராப்ளம் இல்லை. நம்ம லீக்கேஜ் ப்ராப்ளம் ஆகிட்டு கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே தண்ணி வந்து ஆரம்பத்தில் சொட்டு சொட்டுன்னு வடிச்சிக்கிட்டு இருந்தது. இப்போ என்ன சொல்கிறாங்க, உள்ளே அது ஏதோ ஒரு क्या गया था भाई इसके अंदर?
अभी तो ये वाला खराब हुआ था,
हाँ, अच्छा अच्छा, तो अभी पानी नहीं ले टपकेगा ना?
ये बदली किया है अभी देखता हूँ।
அந்த ஒரு பொருள் காமிச்சார் பார்த்தீங்களா, அது வந்து லூஸ் ஆகிட்டு அதனால் தண்ணி வந்து நிறைய ஆரம்பத்தில் சொட்டு சொட்டுன்னு சொட்டுனது கடைசியில் ஒழுவ ஆரம்பிச்சிட்டு. வீட்டில் வந்து பைப் எதுவும் லீக்கேஜ் இருந்தால் நம்ம மகாலட்சுமி தங்க மாட்டா, நம்ம சம்பாதிக்கிற பணம் எல்லாம் அப்படியே போயிரும்னு எங்கள் அம்மா ஆரம்பத்தில் சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி அவரை பணம் போனால் போது கூட்டம் சேஞ்ச் ஆச்சு, சேஞ்ச் ஆச்சு இல்லை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது சேம் இதுலேயும் இந்த ப்ராப்ளம் இருந்தது. இது எங்கள் வீட்டுக்காரே டைட் பண்ணிட்டாரு. ஆனால் இது செய்ய முடியல. பாருங்கள், எத்தனை பொருள் வாங்கிட்டு வந்திருக்காரு. இப்போ எங்களுக்கு வந்து இந்த பம்ப் வந்து லீக்கேஜ் ஆகிட்டு அதை வாங்கிட்டாச்சு. என் வீட்டில் எல்லாம் சேம் நாலு அஞ்சு வீட்டில் இந்த பிரச்சனை. கித்தனை घर में प्रॉब्लम है भाई?
चार पांच घर में गिर रहा है,
अच्छा अच्छा, ठीक है। हाँ, तो उसका क्या करने का?
वो खोल के देखना पड़ेगा।
तो उसका भी साथ में कर दो ना। அவர் சொல்றார் இதுலேயும் பிரச்சனை இருக்குது. இது பாருங்கள், இந்த நியூ பம்ப் இதான் போட்டிருக்கு. இப்போ பாருங்க, ஃப்ளஷ் வந்து இப்படி வந்து நிறையுது. இப்போ லீக்கேஜ் ஆனாலும் நல்லது. ஏன்னா சொ நம்ம நான் சொன்னல, விலை கொடுத்து வாங்க முடியாத பொருள் இங்கே தண்ணியாக தான் இருக்குது. தங்கத்தையும் வாங்கிடலாம், பணத்தையும் வாங்கிடலாம், சொத்தும் சேர்த்துடலாம். ஆனால் தண்ணி தான் ரொம்ப ஒரு பிரச்சனையாக இருக்குது. சொல்லுவாங்களே, துளி அளவு தண்ணி கடல் அளவு பெருகுன்னு, அந்த மாதிரி துளி அளவு நிறைய தண்ணி வேஸ்ட் ஆச்சு. ஏன்னா என் வீட்டில் யாருக்குமே பொறுமை இல்லை. இதெல்லாம் ஈஸியாக மெதுவாக ஹேண்டில் பண்ணணும். ஒரு குத்து ஒரு அமுக்கு அப்படி தான் நடக்குது. வீணாக பார்த்தீங்களா, அப்போ இவ்வளோ செலவு வந்துட்டுல, செலவை பார்த்த முடியாது. நமக்கு எப்படியும் தண்ணியை நிப்பாட்டியே ஆகணும். ஒன்றில் மட்டும் இல்லை, சேம் ரெண்டில் பிரச்சனை. இப்போ இங்கேயும் வாங்க, இப்போ இந்த ஃப்ளஷ்லேயும் இதே பிரச்சனை தான். இப்போ எனக்கு பக்கு பக்குன்னு மனசு அடிச்சிக்குது, இவ்வளோ காசு கேட்க போகிறாருன்னு. சரி, என்னன்னு நம்ம கொடுத்து தானே ஆகணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைனலாக வந்து உள்ள இந்த வால் இதுக்கும் செட் பண்ணியாச்சு. இதில் என்ன கழட்டினாரு, என்ன புதுசு போட்டிருக்கான்னு காட்டுறேன். இதுவுமே இப்போ தண்ணி வடியறது இல்லை. ஃபுல்லாக நாங்கள் ரெண்டு மணி நேரம் செக் பண்ணுவோம். இப்போ இன்னொரு வாஷ்ரூம்லேயுமே இதுதான் செக் பண்ணியிருக்காரு. உள்ளே வந்து பெரிய பம்ப் மாதிரி இருந்தது. இப்போ என்ன கழட்டி இருக்காரு அதை பார்க்கலாம் வாங்க. இப்போ மூணு மணி நேரம் ஆகுது, ஆனால் ஒரு பொட்டு தண்ணி கூட வடியலை இன்னும். இப்போ பாருங்கள், இதுதான் செக் சேஞ்ச் பண்ணியிருக்காரு. இது ஒன்று, இது ஒன்று, ரெண்டுமே சேம் தான். இந்த வைசர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து லீக்கேஜ் ஆகி இதில் வந்து பம்ப் பண்ணும் போது தண்ணி வடிஞ்சிருக்கு. அதனால் ரெண்டுமே சேஞ்ச் பண்ணிட்டாரு. ரெண்டுக்குமே எனக்கு ஐநூறுரூபா செலவாச்சு. இது இப்போ நமக்கு வேண்டாம் பார்த்தீங்கன்னா, தூக்கி தூரப்பட்டாச்சு. சேம் மாதிரி இந்த வீட்லேயும் அதே பிரச்சனை தான், இந்த வீட்லேயும் அதே பிரச்சனை தான். ஐநூறுரூவா போனாலும் போது நம்ம ப்ராப்ளம் சால்வ் ஆகிட்டு பார்த்தீங்களா. அதனால் அது ஒரு பெரிய இதாக இருக்குது. தண்ணி வந்து லீக்கேஜ் எதுவும் வராது பார்த்தீங்களா. இந்த வீடியோ.